அம்மா ஓகேவா? Thank you. Like போட்டுருங்க. நன்றி. <laughs> ஃபேஸ் நல்லா தெரியுதா?
ம்.
ஓகே. ஹாய் அண்ணா, வாங்க வாங்க, welcome welcome. <laughs> ஏன் அண்ணா, நான் அண்ணா அண்ணான்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். லைன் சுத்துது போல, அதனால உங்களுக்கு கொஞ்சம் problem. Sorry sorry. Thank you Anna, thank you. <laughs> ம். அண்ணா, என்ன குவைத்தில் இருக்கேன்னு சொன்னீங்க. என்ன ஒர்க்கு அங்கே? வீட்டில இருந்து கால் பண்ணாங்க. ஓ! அதனாலயா? சரி, சரி. ஆ வினி சிஸ்டர் இப்போ ஓகேவா? நீங்க தானே சிஸ்டர் கட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. ம். சிஸ்டர் லைக் போடுங்க. கரெக்டா இருக்கிறேன்றீங்களா? Electrical supervisor. Okay bro, okay bro. சரி, சரி, சரி. ப்ரோ நம்ம சேனல் பார்த்து இது சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? டிஸ்கிரிப்ஷன் படிச்சு பார்த்தீங்களா? ஆமாம் சிஸ்டர். சரி. ஓகே, ஓகேங்க. ம். ப்ளீஸ் லைனில் வெளியே நின்னே பார்க்காதீங்க. உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். திரும்ப சுத்துதா?
ஒரு 20 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா முரளி ஹாய். ஹலோ ஜி, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க ஜி? ஓ, இரவு வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? சிஸ்டர், நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? திரும்ப சொல்லுங்க. லைவ் கட் ஆவதற்கு என்ன? என்ன சிஸ்டர், ஒன்றும் புரியல. நண்பர்களே ஜி, குடும்ப உள்ளவர்கள் அனைவருக்கும் நலஞ்சி. வா, எல்லாம் நாங்க நல்லா இருக்கோம். நாங்க 2 பேர் தான் ஜி. நானு, ஹஸ்பண்ட். முரளி ப்ரோ, லைக் போடுங்களே. ஜி, உங்களின் அழகிய கூந்தலில் குதிரை. எப்போ பார்த்தீங்க? Thank you G, thank you, thank you, very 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 thanks. Vinitha sister G, like போடுங்க. முரளி அண்ணா, லைக் போடுங்க. போட்டிங்களா? வணக்கம் ஆனந்தகுமார். முரளி அண்ணா, thank you. Like பண்ணிட்டேன்.